அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படக்கூடிய இலக்கிய திறனாய்வு சார்ந்த வினாக்கள். இந்த வினாக்கள் பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பி படிக்கக்கூடிய நண்பர்களுக்கு பயனுடையதாக இருக்கும். முதல் வினா, மிகவும் உயர்தரமான இலக்கியங்கள் எப்போதும் நீதி அல்லது ஒழுக்க பண்புகள் வாய்ந்ததாக இருக்கும் என்று கூறியவர் யாருன்னா வின்செஸ்டர். மிகவும் உயர்ந்த இலக்கியங்கள் எப்போதும் நீதி அல்லது ஒழுக்க பண்புகளை குறித்தே இருக்கும் அப்படின்னு சொன்னவர் வின்செஸ்டர். ரெண்டாவது வினா, கற்பனை திறன் என்பது புதிர்நிலை வாய்ந்ததாகவும் விளக்க இயலாததாகவும் உள்ளது. அதனுடைய விளைவுகளை கொண்டு அத்திறனை உணர முடிகிறது அப்படின்னு சொன்னவர் ரஸ்கின். கற்பனை திறன் என்பது புதிர்நிலை வாய்ந்ததாகவும் விளக்க இயலாததாகவும் உள்ளது. அதனுடைய விளைவுகளை கொண்டு தான் அந்த திறனை உணர முடியும் அப்படின்னு சொன்னவர் ரஸ்கின். மூன்றாவது வினா, கவிதை தனித்த முருகியல் வாய்ந்தது என்றும் அதனை உணர்ந்து திளைப்பதே கவிதையின் பயன் என்றும் கூறியவர் என்ன? காண்ட். பொதுவாக கவிதை என்பது முருகியல் அழகு தன்மை வாய்ந்தது அப்படின்னும் அதை உணர்ந்து திளைப்பது தான் கவிதையின் பயன் சொன்னவர் காண்ட். நான்காவது வினா, கலை கலைக்காகவே என்ற கொள்கைகளுக்கு பெரிதும் ஊட்டம் கொடுத்தவர் யாருன்னா எட்கர் ஆலன்போ. கலை கலைக்காக அப்படின்னு சொன்னவர் எட்கர் ஆலன்போ. ஐந்தாவது வினா, வடிவமே எல்லாம் அதுவே வாழ்க்கையின் ரகசியமாகும் அப்படின்னு சொன்னவர் வில்தே. வடிவத்துக்கு முக்கியத்துவம் தந்தவர் வில்தே. வடிவமே எல்லாம் அதுவே வாழ்க்கையின் ரகசியம் அப்படின்னு சொன்னவர் வில்தே. ஆறாவது வினா, அழகின் ஒளிநய படைப்பே கவிதை என்றவர் யாருன்னா எட்கர் ஆலன்போ. அழகின் ஒளிநய படைப்பே கவிதை என்று கூறியவர் எட்கர் ஆலன்போ. ஏழாவது வினா, வெறும் உலகியல் பொருட்களால் அல்லது புலன்களால் பெறும் உணர்ச்சியினும் அவற்றை அடிப்படையாக கொண்டு உணர்த்த பெறும் நீதி, ஆன்மீகம் ஆகிய உணர்ச்சிகள் தரத்தில் மிக உயர்ந்தவை என்று கூறியவர் யாருன்னா வின்செஸ்டர். வெறும் உலகியல் பொருட்களால் அல்லது புலன்களால் உணரக்கூடிய உணர்ச்சியை காட்டிலும் அதை அடிப்படையாக கொண்டு உணர்த்தக்கூடிய நீதி, ஆன்மீகம் போன்ற உணர்ச்சிகள் தரத்தில் மிக உயர்தரமானது அப்படின்னு சொன்னவர் வின்செஸ்டர். எட்டாவது வினா, இலக்கியங்கள் நம்முள் உள் உணர்வை ஊட்டுவதற்கே உள்ளன, வேறொன்றுக்கும் இல்லை அப்படின்னு சொன்னவர் எமர்சன். இலக்கியங்கள் நம்முடைய உள்ளுணர்வை ஊட்டுவதற்காக தான் இருக்குது, வேற எதுக்கும் இல்லை அப்படின்னு சொன்னவர் எமர்சன். ஒன்பதாவது வினா, இசை ஒரு பொருளையும் உணர்த்தாமல் நேரடியாக உள்ளத்தை தொட்டு உணர்ச்சியை எழுப்ப வல்லது என்றவர் வால்டர் பேட்டர். இசை ஒரு பொருளையும் உணர்த்தாமல் நேரடியாக உள்ளத்தை தொட்டு உணர்ச்சியை எழுப்ப வல்லது வால்டர் பேட்டர் சொல்கிறாரு. பத்தாவது வினா, ஓர் இலக்கியம் தன்னல உணர்ச்சிகளை தூண்டுவதாக அமைதல் கூடாது என்றவர் யாருன்னா வின்செஸ்டர். ஒரு இலக்கியம் தன்னல உணர்ச்சியை தூண்டாமல் பொதுப்படையாக இருக்கணும் அப்படின்னு சொன்னவர் வின்செஸ்டர். 11வது வினா, துன்பியல் நாடகம் நோயை தணிவிக்கும் மருத்துவ சிகிச்சை போன்றது என்றவர் யாருன்னா புட்சர். இந்த துன்பியல் நாடகங்கள் எல்லாம் நோயை தீர்க்கக்கூடிய ஒரு மருந்தை போன்றது அப்படின்னு சொன்னவர் புட்சர். 12வது வினா, தன்னல உணர்ச்சிகளும் பொறாமை, சீற்றம், வெறுப்பு போன்ற துன்ப உணர்ச்சிகளும் நோயின் அறிகுறிகள் என்றவர் யாருன்னா வின்செஸ்டர்.
12வது வினா, தன்னல உணர்ச்சிகளும் பொறாமை, சீற்றம், வெறுப்பு போன்ற துன்ப உணர்ச்சிகளும் நோயின் அறிகுறிகள் என்றவர் வின்செஸ்டர். 13வது வினா, பல்வேறு இலக்கிய வடிவங்களின் தோற்றத்திற்கு காரணமாக அமையும் துடிப்புகளை நாம் கண்டு தெளிதல் வேண்டும் என்றவர் ஹட்சன். பல்வேறு இலக்கிய வடிவங்களின் தோற்றத்திற்கு காரணமாக அமையக்கூடிய துடிப்புகளை நாம் கண்டு தெளிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னவர் ஹட்சன். 14வது வினா, கலைஞன் பிறருக்கு உணர்த்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு தன் சீரிய அனுபவத்தை கலையாக படைப்பதில்லை அப்படின்னு சொன்னவர் ஐ.ஏ. ரிச்சர்ட்ஸ். கலைஞன் பிறருக்கு உணர்த்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு தன் சீரிய அனுபவத்தை கலையாக படைக்கிறது இல்லை அப்படின்னு சொன்னவர் ஐ.ஏ. ரிச்சர்ட்ஸ். 16வது வினா, கவிஞனின் உணர்ச்சியை வெளிப்படுத்துவதும் அதை படிப்பவரின் உள்ளங்களில் உணர்ச்சியை பெருக்கெடுக்கச் செய்வதும் தான் இலக்கியம், மனித வாழ்க்கையின் உண்மையான வரலாறு அப்படின்னு சொன்னவர் வின்செஸ்டர். 17வது வினா, பல்வகை தாதுவின் உயிர்க்குடல் போல பல சொல்லால் பொருளுக்கு இடமாக உணர்வின் வல்லோர் அணிபெற செய்வது செய்யுள் அப்படின்னு சொன்னவர் நன்னூலார். 18வது வினா, படிப்போருக்கு இன்பம் தரும் வகையில் நுண்ணறிவு வாய்ந்த அறிஞர்கள் தம் உணர்ச்சிகளையும் கருத்துக்களையும் முறைப்படுத்தி எழுதுவது இலக்கியம் என்று வந்து ஸ்டாபோர்டு புரூக். படிப்போருக்கு இன்பம் தரும் வகையில் நுண்ணறிவு வாய்ந்த அறிஞர்கள் தம் உணர்ச்சிகளையும் கருத்துக்களையும் முறைப்படுத்தி எழுதுவது தான் இலக்கியம் சொன்னவர் ஸ்டாபோர்டு புரூக். 19வது வினா, தன்கண் அமைந்த நுவல் பொருளும் அதை விளக்கும் முறையும் பொதுவாக மக்களை கவரும் வகையில் அமைத்து வடிவம் இன்றியமையாததாகி அதன் வாயிலாக இன்பம் நல்குவது இலக்கியம் அப்படின்னு சொன்னவர் ஹட்சன். அப்போ இலக்கியத்துக்கு ஒவ்வொரு அறிஞர்களும் ஒவ்வொரு விளக்கங்களை கொடுத்துருக்குறாங்க. இதில் நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, யார் இலக்கியத்தை பற்றி எப்படி வரையறை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ட்டு அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸ்டேட்மெண்ட்ன்றதால நம்ம அதை அப்படியே படித்தாதான் அதுக்கான விடை நம்ம அடிக்க முடியும். தன்கண் அமைந்த நுவல் பொருளும் அதை விளக்கும் முறையும் பொதுவாக மக்களை கவரும் வகையில் அமைத்து வடிவம் இன்றியமையாததாகி அதன் வாயிலாக இன்பம் நல்குவது இலக்கியம் அப்படின்னு சொன்னவர் ஹட்சன். 20வது வினா, இலக்கியமாவது சிறந்த கருத்துக்கள் அடங்கிய நூலாகும் அப்படின்னு சொன்னவர் எமர்சன். இலக்கியம் என்பது சிறந்த கருத்துக்கள் அடங்கிய ஒரு நூலை போன்றதுன்னு சொன்னவர் எமர்சன். அப்போ இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா நம்ம 20 திறனாய்வு வினாக்கள் பற்றி பார்த்தோம். கட்டாயமாக இந்த வினாக்கள் உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி. மேலும் பல பதிவுகள் வந்து நம்ம learn Tamil study சேனலில் இருக்குது. நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். கட்டாயமாக உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.